நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்களா, அவங்க அந்த இன்டர்வியூக்கு போகிறாங்க. ஆனால் அந்த வேலையை அவங்க வேணான்னு சொல்லிட்டு சொல்ல போகிறாங்க. ஆனால் அதில் செலக்ட் ஆனது நம்ம இலக்கியா தான். இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட வெளியே இருந்த பொண்ணு ரொம்பவே ஒரு பக்கம் மனசு கஷ்டமாயிருது. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இலக்கியா வெளியே வந்து இதெல்லாம் நான் செலக்ட் ஆகலைங்க, நீங்கள் தான் செலக்ட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை எப்படி நம்ம இலக்கியா இவங்களுக்கு இந்த கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, உள்ளே போனதுமே இவங்க செலக்ட் ஆகிட்டு அதுக்கு அடுத்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி அந்த பொண்ணு சொல்லிச்சுமா, அந்த பொண்ணை இப்போ எப்படி கன்வென்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தெரியலன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே நீங்கள் எதுவும் பண்ண வேணாம் சார், இந்த வேலைனால எனக்கு இன்னொரு வேலை இருக்குது, இன்னொரு இடத்துக்கு போனால் அவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருக்காங்க, கை குழந்தை வச்சுன்னு எல்லாத்தாக்கும் போயின்னு இருக்காங்க, அவங்களுக்கே இந்த வேலையை கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு பெருந்தன்மையை நம்ம இலக்கியா விட்டு கொடுத்துட்டு அவங்க கிட்ட போயிட்டு இந்த வேலை எனக்கு கிடைக்கல, நான் இன்டர்வியூவில் வந்து ஃபெயில் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உள்ளே போய் இந்த பொண்ணு சந்தோஷமாக அதை வாங்கும்போது அந்த ஆஃபீஸர் சொல்கிறாங்க, வெளியே இருந்தாங்களே அவங்க தாம்மா செலக்ட் ஆனது, அவங்களுக்கு நீ சொன்னதா சொன்னாமா, உடனே அவங்க அந்த வேலையை விட்டு கொடுத்துட்டு நீ சந்தோஷமா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போயிட்டாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே கீழே சட சட சடன் போய் பாக்குறாங்க, அந்த இலக்கியா இருக்காங்களான்னு சொல்லிட்டு வெளியே இருக்காங்க. அக்கா அக்கான்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போயிட்டு ரொம்பவே நன்றிக்கா, நீங்க இந்த மாதிரி ஒரு உதவி எனக்கு செய்வீங்கன்னு சொல்லிட்டு தெரியல, ஆனா என்ன உங்க தங்கச்சியா நினைச்சிருக்கீங்க, அது வேற எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. வேற வழி இல்லம்மா, எனக்கு இன்னொரு இடத்துக்கு போனா எனக்கு வேலை கண்டிப்பா கிடைக்கும், ஆனா உனக்கு நீ வந்து ரொம்பவே கஷ்டத்துல இருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே புரியுது, நாலு நாள் எனக்கு என் ஹஸ்பண்ட் இருக்காரு, உனக்கு நீதாம்மா எல்லாத்தையும் பார்த்தானோ, நீயே அந்த வேலையை எடுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. உடனே இவங்க பண்ண நல்லது இவங்களுக்கு பலனா கண்டிப்பா அமையுங்க. அந்த ஆஃபீஸரே உடனே ஃபோன் பண்றாங்க, இந்த மாதிரி இன்னொரு ஆஃபீஸ்லயும் ஒர்க்கு இருக்கு, உங்க ரெண்டு பேருமே நாங்கள் செலக்ட் பண்றோம், நீ இன்னொரு ஆஃபீஸ்க்கு போமா இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் இலக்கியாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எப்படியோ ஒன்று ரொம்பவே நன்றி சார், எங்களோட சூழ்நிலையை சுச்சுவேஷனை புரிஞ்சுன்னு எங்களுக்கு வாய்ப்பு அளிச்ச உங்களுக்கு ரொம்ப thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு சந்தோஷமா வராங்க. ஆனா நம்ம கௌதமுக்கு எல்லாமே ஒரு பக்கம் திறமைகள் எல்லாமே இருக்கு. அப்படி இருந்தும் நம்ம கௌதமுக்கு வாய்ப்பு கிடைக்கல. ஏன்னா அந்த இடத்துல வந்து நம்ம கௌதம் இருந்துன்னு ரொம்ப பெரிய ஆள், அவருக்கு இந்த சின்ன கம்பெனில என்ன வேலையை கொடுக்கறது, அது எதுவும் கொடுக்க முடியாது. இதனால எங்களுக்கு பின்னாடி எதனா பிரச்சனை வந்தாலும் வரும். ஏன்னா எல்லாரும் அந்த மாதிரி தான் திங்க் பண்ணுவோம். எங்க கம்பெனி வந்து எங்க கம்பெனியோட சீக்ரெட்டை நீங்க எடுத்து உங்க கம்பெனிக்கும் நீங்க பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, நீங்க பண்ண மாட்டீங்க, சப்போஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இந்த மாதிரி எதனா ஒன்று நினைச்சேன்னா அந்த சமயத்துல எங்களுக்கு கண்டிப்பா உங்க மேலதான் சந்தேகம் வரும். அந்த சமயத்துல உங்களை கேட்டால் அது உங்களுக்கும் மரியாதை இருக்காது, எங்களுக்கும் மரியாதை இருக்காது. அதனால ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் மனஸ்தாபத்தோட போறதை விட எல்லாரும் சந்தோஷமா நிம்மதியா இருந்தோம்னா அதுக்கு ரெண்டு பேருமே ஒரு பக்கம் நீங்க அந்த கம்பெனிக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிஜெக்ட் பண்ணிடுறாங்க. இந்த ஒரு காரணத்தை வச்சுக்கிட்டு நம்ம கௌதம் ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிடறாரு. என்னடா இது, எந்த இடத்துக்கு போனாலும் நம்மளை ரிஜெக்ட் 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 ரிஜெக்ட்னு ரிஜெக்ட் பண்ணே இருக்காங்களே, நாம என்ன தப்பு செஞ்சோம், நம்ம அவ்வளோ பெரிய தப்பு எதுவுமே செய்யல, வாழ்க்கையில நமக்கு மட்டும் ஏன் அந்த கஷ்டம் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசளவில் ரொம்பவே நொந்து போயிட்டு நம்ம கௌதம் சோகமா உட்கார்றாரு. அந்த சமயத்தில் நம்ம இலக்கியா வந்து நடந்ததெல்லாம் சொல்றாங்க. சரி பரவாயில்ல விடு இலக்கியா, நமக்கு நல்லதே கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே நம்ம இலக்கியா வந்து உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ், எனக்கு வேலை கிடைச்சிச்சுன்னு சொல்றாங்க. Monthly twenty five thousand salary அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரொம்பவே சந்தோஷமா இருக்கு இலக்கியா, இந்த மாதிரி ஒரு சந்தோஷமான நியூஸ் சொல்லிட்டேன். ஆனா உன்னை நான் வீட்டில் வச்சு அழகு பார்க்கணும், உன்னை வேலைக்கு அனுப்பிச்சுட்டு நான் வீட்டில் இருக்கனே, அது ரொம்பவே எனக்கு சங்கடமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. யாரு வேலைக்கு போனா என்ன கௌதம், ரெண்டு பேருமே இந்த சுச்சுவேஷன்ல இந்த காலகட்டத்தில் வேலைக்கு போயிட்டு சம்பாதிச்சா மட்டும் தான் வாழ முடியும். அதனால நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, நிம்மதியான வாழ்க்கை நம்ம வாழணும், நீங்க வீட்டில் பசங்களை பார்த்துக்கோங்க, பசங்களா எனக்கு ஒன்றும் புரியல இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் எல்லாமே உண்டு தான். ஏன்னா ஒரு பக்கம் அத்தை ரெண்டு பேரும் வீட்டில் சும்மா தான் இருக்காங்க, அவங்களுக்கு யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணிருக்காங்க. அவங்களுக்கு எதனா ஒரு துணை இருக்கனால இதே நம்மளுக்கு ஒரு குழந்தைன்னு ஆயிடுச்சுன்னா ரெண்டு வருஷம் போச்சுன்னா அதுக்கப்புறம் குழந்தைய பார்த்ததுக்கு அவங்க சந்தோஷமா குழந்தை கூட விளையாண்டு சந்தோஷமா இருப்பாங்களா, அதனால தான் சொன்ன கௌதம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நீங்க சொன்னது எல்லாமே வாஸ்தவம் தான், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்க மறுபக்கம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சந்தோஷமான இந்த விஷயத்த சந்தோஷமா எடுத்துக்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆசைப்படுவாங்க. ஆனா எல்லாரும் ஆசைப்படுற மாதிரி நடந்துருமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா வாய்ப்பு இல்லைங்க. எந்த ஒரு விஷயமுமே பாசிட்டிவா திங்க் பண்ணா பாசிட்டிவா நடக்கும், நெகட்டிவா திங்க் பண்ணா நெகட்டிவா நடக்கும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா எந்த நேரத்துல என்ன நடக்கும்னு சொல்லிட்டு அந்தந்த காலகட்டத்தில் அந்தந்த நேரத்தில் மட்டும்தான் தெரியுமே தவிர எல்லாருக்கும் ஒரு பக்கம் இந்த மாதிரி எல்லாம் வாய்ப்பு அமையறதில்ல. சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போட்டிகள் பொறாமைகள் எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா நம்ம எஸ்எஸ்கே இருக்கார்ல, அவர் வந்து நம்ம கௌதமுக்கு ஃபோன் பண்றாரு. என்னப்பா கௌதம், நீ போன கம்பெனி உனக்கு வேலை தரல போல, இந்த கம்பெனி இல்லை, நீ எந்த கம்பெனிக்கு போனாலும் சரி உனக்கு ஒரு தாள் கூட வேலையே கிடைக்காது. ஏன்னா நீ செஞ்சது அந்த மாதிரி, நீ பகை வச்சுக்கிட்டது யாருக்கிட்ட, என்கிட்ட என்கிட்ட பகை வச்சுக்கிட்ட மவனை உன்னை அழிச்சிருவான், ஆணி வேரோட பிடுங்கி எரிஞ்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு டைலாக் எல்லாம் விட்டுருக்காங்க. மறுபக்கம் நம்ம ரேவதி இந்த வீட்டை விட்டு போக போறாங்க. என்ன காரணம், ஏன் போக போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த வீட்டை விட்டு போகணும்னு அவசியம் இல்லை. ஆனா அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் தள்ளப்பட்டிருக்காங்க, வேற வழியும் இல்லை. சரி ஓகே பரவாயில்ல, நம்ம வாழ்க்கையில எல்லாமே ஒரு பக்கம் நல்லதாகவே நடந்துட்டா எப்படி, கொஞ்சமானா கஷ்டங்கள் இருக்கணும்ல, கஷ்டம் இருந்தால் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்து நம்ம மீண்டு வரும்போது தான் அந்த கஷ்டத்தோட வலி என்னன்னு நம்மளுக்கு புரிய வரும். அதனால கஷ்டப்பட்டு தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி இருந்துன்னு சொல்றாங்க. அதுவும் இலக்கியா கிட்ட மட்டும்தான் சொல்றாங்க. இந்த மாதிரி அவங்களே கரெக்டாக அந்த தாட்சாயணி போயின்னு இருந்தா அதனால அவள் உயிரை நான் தான் காப்பாற்றினா, அதனால வீட்டுக்கு வர சொல்லிருக்கா. அந்த நன்றி கடனா வீட்டுக்கு போயிட்டு எல்லா உண்மையும் கேதர் பண்ணி உனக்கு தரேன். அந்த எஸ்எஸ்கேக்கு அப்படியே எல்லாம் நடுங்க ஒரு பக்கம் பயத்துல ஐயோ இவ்வளோ யோவன்ட்டால எதனா உண்மையை வளருவாளோ இப்படி சொல்றாளோ அப்படி சொல்றாளோன்னு சொல்லிட்டு பயத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அணு அணுவா சாவான். நான் இருக்கிற வரைக்கும் அவன் அப்படியே சும்மா நிம்மதியாவே இருக்க மாட்டான், உங்களையும் எதுவும் ப்ரெஷர் பண்ண மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல எனக்கு அனுப்புறதுக்கு மனசு இல்லை, அவங்க எப்படி இருக்குமோ ஏது இருக்குமோ நான் அனுப்ப மாட்டேன் அனுப்ப மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரே வார்த்தையில சொல்லிருக்காங்க. இது எல்லாமே கேட்கறதுக்கு என்னமோ பயமாக தான் இருக்கு. இருந்தாலும் எல்லாமே நல்லதே நடக்கும், கண்டிப்பா நல்லது நடக்கும். யாரும் எதுக்காகவும் நம்ம பயப்பட தேவையில்ல. நம்ம எதனா தப்பா செஞ்சோம் நமக்கு கண்டிப்பா நல்லது நடக்கும், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா கிட்ட சொல்லிட்டு அங்கிருந்து நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. இந்த விஷயத்த கௌதம் கிட்ட என்னால் சொல்ல முடியாது, நீங்க தான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. கௌதம் கிட்ட இதை நான் எப்படி எடுத்து சொல்றதுன்னு சொல்லிட்டு கௌதம் கிட்ட சொல்ல போனா கௌதம் ஒரே வார்த்தை முடியாது, என் அம்மாவை இதுக்கு அப்புறமும் நான் பிரிஞ்சு இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து அனுப்ப மறுத்துறாங்க. ஆனா கொஞ்சம் தாட்சாயணிக்கு நம்ம ரேவதிக்கும் கொஞ்சம் க்ளோஸ் ஆகுறாங்க. ரெண்டு பேரும் அப்பப்ப அடிக்கடி மீட் பண்ணி பேசுறாங்க. அந்த சமயத்துல இவங்க வந்து உண்மையா சொன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பூகம்பம் தான் வெடிக்கும். ஆனா எந்த ஒரு குடும்பமும் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லிட்டு தான் எதிர்பார்ப்பாங்க. அவங்க வந்து தாட்சாயணி கிட்ட கேட்குற போது இலக்கியாவுக்கு எதனா ஒரு வேலை மட்டும் கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க, அது மட்டும் எனக்கு சந்தோஷம் தான், கௌதமுக்கும் வேலை கிடைக்கணும், அவங்க வாழ்க்கை அவங்க நிம்மதியாக பார்த்துன்னு இருக்கட்டும், நீங்கள் எதுக்கு இதில் வந்து தொந்தரவு பண்ணுறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. இதை கேட்கும் போது நல்லா தான் இருக்குது. இதுக்கு மேலேயும் இன்னும் இன்னும் பிரச்சனைகள்லாம் வருமா, என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஒரு பக்கம் பதட்டமும் பயமும் அதிகரிச்சுன்னு போயிட்டே இருக்கு. இதுக்கு நடுவில் வேற ஏதான பிரச்சனை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வரும், வராமையும் இருக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். அந்த நம்பருக்கு தருகு.